மார்னிங்லேருந்து வந்து நடந்த இந்த காம்படிஷனுக்கு வந்து இது முக்கியமான ஒரு நேரம். இப்போ உங்களுக்கான அந்த யார் ப்ரைஸ் வின் பண்ண போகிறா அப்படிங்கிறது தெரிய போகிற நேரம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் காம்படிஷன் இங்கே மார்னிங் நடந்தது. அதில் ஃபர்ஸ்ட் வந்து யாருங்கிறத அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஆதித்யா ஆங்கர்ஸ் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் மேடை கூப்பிட்டுறேன். வாங்க லோகேஷ், சத்து, சந்தியா, கோபி, டவுட் செந்தில், Galatta குரு. மார்னிங் நடந்த டான்ஸ் காம்படிஷனில் மொத்தம் மூணு ப்ரைஸு. அதில் வந்து ரன்னருக்கு ஒன்று, வின்னருக்கு ஒன்று, ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸு. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் வந்து ரன்னருக்கான ப்ரைஸ் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆதித்யா வழங்கும் ஒரு சிறப்பான பரிசு.
பயப்படாதீங்க, அது
ஒன்றே ஒன்று தான் இருக்குன்னு டீமில் இருக்க எல்லாருக்கும் இருக்குது. அந்த பக்கமாக போய் வாங்கிக்கோங்க.
இது சும்மா சாம்பிள் தான், மெயின் பிக்சர் உள்ள இருக்கு.
Thank you, thank you so much Ashwini and co for the best performance.
எல்லாரும் போய் அங்கே வாங்கிக்கோங்க.
And இப்போ வின்னர் சொல்லாமா இல்லை ஸ்பெஷல் ப்ரைஸ் சொல்லாமா? ஸோ முதல்ல ஸ்பெஷல் ப்ரைஸ் சொல்ல போகிறோம்.
ஸ்பெஷல்
Special prize to Kausalya and co. அந்த ஸ்பெஷல் ப்ரைஸ் இதுதான்.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன். அந்த ஸ்பெஷல் ப்ரைஸை ஸ்பெஷல் பர்சன் கிட்டேருந்தே வாங்கிக்கலாம் நீங்கள்.
வந்துட்டீங்களா? ஆ ஓகே.
Adithya TV வழங்கும் ஒரு அன்பு பரிசு. நல்லா கை தட்டலாமே. வாங்க சார்.
பத்தல பத்தல.
நீங்கள் யாரு? Okay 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 okay.
இந்த
அந்த ரெண்டு பேருக்கு ஸ்பெஷல் பிரைஸ் ஓகே.
ஹே, இந்த தூணாண்ட நின்று இருந்தீங்களே, நீங்கள் தானே அது?
அவங்க தான், இவங்க ரெண்டு பேர்த்த விட அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
உங்களுக்கு கிஃப்ட் கவர் மட்டும்தான், கிஃப்ட் அவங்களுக்கு.
இப்போ வின்னர் ஆஃப் டான்ஸ் காம்படிஷன்
அண்ணே அண்ணே அப்படி சொல்லக்கூடாதுண்ணே. காலங்காலமா ஒரு பாரம்பரியம் இருக்கு.
என்ன அது?
Ten,
இரு இரு இரு, ஏய் லூசுங்களா. ஃபர்ஸ்ட் எனி கெசஸ் அப்படி கேட்கணும். ஃபர்ஸ்ட்டுக்கு தான்.
அத முதல்ல கேட்டா யாரும் சொல்லல.
அதை தேர்டுக்கு கேட்க கூடாதுண்ணே, ஃபர்ஸ்ட்டுக்கு தான் கேட்கணும்.
வின்னருக்கு. ஓ, அப்ப வின்னருக்கு எனி கெஸஸ்?
கெஸ்ஸே இல்லையா? உங்களுக்கு போய் சஸ்பென்ஸ்லாம் வச்சேன் பார். Five four three two one and the winner is
four, three, two, one. The winner is
A H S Rockers.
enjoy enjoy all the best girls. Adithya T V வழங்கும் ஒரு அன்பு பரிசு உங்க எல்லாருக்குமே இருக்கு. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே வின்னருக்கு.
டாடியா?
Super super, thank you.
Thank you, thank you so much.
உங்க அப்பா கிட்டே சொல்றாரு.
போதும் போதும்.
ஏய் ஏய், கிஃப்ட் புடுங்கிடுவேன். ரொம்ப கத்துனா கிஃப்ட் புடுங்கிடுவேன்.
ஓகே, அடுத்ததா டிக்டாக்ல நிறைய வீடியோஸ் பார்த்து அதில் இருபது பேரில் பத்து பேரை செலக்ட் பண்ணி, அந்த பத்து பேரில் அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி, அந்த அஞ்சு பேரில் மூணு பேரை செலக்ட் பண்ணி, அந்த மூணு பேரில் யார் வின்னர் யார் ரன்னர் அப்படின்னு சொல்ல போகிறோம்.
டெலிவரி பாய் மாதிரி நின்னுக்கிற. ம் ஆ
எஸ்,
சூப்பர்.
ஸோ இதில் ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல போகிறது மூணு பேரில் ரன்னர் யாருன்னா,
யாரே?
ஆ பேடை நீ வச்சுக்கிட்டா எப்படி சொல்றது?
ஓ, அந்த runner five four three two one அந்த runner is
And three two one Abitha.
கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுங்களா.
fully made up of platinums and diamonds. அதெல்லாம் சாதாரண கல்லு கிடையாது, பிளாட்டினம்ஸ் அண்ட் டைமண்ட்ஸால செஞ்சது.
வாவ், Super, congrats. Encourage பண்ணணும்பா.
அண்ணன் கையால் ஆசீர்வாதம் வாங்க கொடுத்து வச்சிருக்கணும். சரி மேடம், அதுதான்.
சரி, ஓகே, நாங்க ஃபைனல்ல வின்னரையும் டக்குன்னு சொல்லிடுறோம்.
Okay, five four three two one and the Miss Vivekananda award goes to
Nibi.
super, ஒரு நல்ல கிளாப் கொடுக்கலாம்.
don't keep it. பதட்டமா இருக்கா இல்லையா உங்களுக்கு? Q அப்படிக்கா போயிடுங்க.
Thank you, thank you so much Miss Vivekananda Nibi. இன்னைக்கு திருச்செங்கோட்டில் இருக்கிற நம்ம விவேகானந்தா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல நிறைய பெண்கள் அற்புதமாக அது பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. டான்ஸு, டிக்டாக்கு, அவங்களுடைய நடிப்பு திறமை, டான்ஸ் ஆடுறது, பாடி லாங்குவேஜ், மிமிக்ரி, வெரைட்டி பர்ஃபார்மன்ஸ்னு. Thank you so much. இதே மாதிரி ஒரு நல்ல காலேஜில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆதித்யா நகைச்சுவை டீம். முக்கியமா நான் thanks சொல்லிக்கணும். அதுலயும் வந்து இந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும், திரு ஜெயராமன் அவர்களுக்கும், அண்ட் இந்த கல்லூரியுடைய சேர்மன் அவர்களுக்கும், மற்றும் இங்கே எங்களை வந்து ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்ட ஹாஸ்பிட்டாலிட்டி ஃபுட் டீம் அவங்க எல்லாருக்குமே நாங்கள் வந்து thanks சொல்லிக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஒரு பெரிய லெவல் ஆஃப் சப்போர்ட் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது we are happy. Thank you all the dignitaries, all the people, all the teachers who supported. Thanks a lot. Thank you.